இப்ப ஹிஸ்புல்லாக்கள் மீது ஒரு படை நடவடிக்கை இவர்கள் மேற்கொள்ளப் போவதாகத்தான் தெரிகின்றது. அதுக்கு அமெரிக்காவும் பச்சை கொடி காட்டியதாக கூறுகிறார்கள். அந்த நடவடிக்கைக்காகவும் இந்த இங்கிருந்து படையினரை எடுக்கிறார்களோ என்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. இவர்களுக்கு உண்மையான பலம் தெரியவில்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன். இப்ப ஹிஸ்புல்லாக்களும் ஒன்றை கூறுகிறார்கள், நீங்கள் எதிர்பார்க்காத ஆயுதங்களை நீங்கள் இந்த போரில் சந்திப்பீர்கள் என்று கூறியிருக்கிறார்கள். ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை பயன்படுத்துவார்களாக இருந்தால் அது வந்து போர்க்களத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். தொழில்நுட்பம் எங்கிருந்து சென்றது என்று எல்லோருக்கும் தெரியும். உலகத்தின் அழுத்தம் காரணமாக ஐசிசி தலைவர் பிடிவிராந்தை கொண்டு வந்த போதும் பிரித்தானியா வந்து அந்த தீர்ப்புக்கு எதிராக கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கென்று கூறியிருக்கிறார்கள். அவங்க வைக்கிறது வந்து பொறி, அதற்கு நீங்கள் விழுகிறீங்களோ இல்லையோன்றதை அந்த நாடுகளின் தலைவர்களும் அவர்களின் மதிநுட்பமான அரசியலும் தான் தீர்மானிக்கும்.
உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே அரசியல் களம். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அரசவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். இந்த போர் ஆரம்பித்து எட்டு மாதங்கள் ஆகிவிட்டது. தொடர்ச்சியாக அங்கே வான் தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, தரைவழி தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்பாவி மக்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள், குழந்தைகள், பெண்கள் நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள் என்று கிட்டத்தட்ட இப்ப நாற்பதினாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வரப்போகின்ற என்று கூறுகின்ற இந்த நேரத்தில் நெட்டன்யாகு அவர்களுடைய ஒரு கருத்து என்னவென்றால், இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு நிலைமை ஏற்பட்டிருப்பது போல் அவர் ஒரு கருத்து வெளியிட்டதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக நீங்கள் ஏதாவது அறிந்தீர்களா?
ஓ என்னென்று சொன்னால் அந்த அங்கிருந்து இராணுவத்தினரையும் வெளியேற்ற போவதாகத்தான் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு தொகுதி இராணுவத்தினர் அங்கிருந்து ரஃபா பகுதியில், அவர்கள் இப்ப கூறுகிறார்கள் என்று சொன்னால் ரஃபா பகுதியில் படை நடவடிக்கை கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்து விட்டது என்ற மாதிரி தான் அவர்கள் கூறுகிறார்கள். பிணைக்கைதிகளை மீட்டதாகவோ அல்லது ஹமாஸ் அழிந்ததாகவோ எந்த தகவலும் இல்லை. ஆனால் இது அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைவர் நடிகர் ஹனிபா நினைக்கிறேன், அவருடைய மூன்று மகன்மாரை அண்மையில் குண்டு குண்டு வீச்சில் கொண்டிருந்தார்கள் ஒரு முகாமுக்குள் வைத்து. இந்த வாரம் அவரின் தங்கையையும் அவரின் குடும்பத்தையும் கிட்டத்தட்ட ஒன்பதோ பத்து பேர் அவற்ற குடும்பத்தில் அத்தனை பேரையும் ஒரு முகாமுக்குள் வைத்து விமான குண்டு வீச்சின் மூலம் படுகொலை செய்திருக்கிறார்கள். அப்ப அவர் ஒன்றை கூறியிருக்கிறார், தனது குடும்பத்தை இவர்கள் ஆஹ் குறிவைத்து நெடுக அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட தனது சொந்தக்காரர் அறுபத்தி நாலு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அது வந்து தங்களோட இலட்சியத்திலேயோ தன் பாதையிலேயோ இந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது என்று கூறினார். ஆனால் இவ்வாறு நடவடிக்கையில் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஐக்கிய நாடுகள் சபை ஒன்றை கூறியிருக்கின்றது, ஆறரை லட்சம் குழந்தைகள் பள்ளிக்கூடம் போகவில்லை எட்டு மாதமாக சொல்லி. அங்க பள்ளிக்கூடம் இருக்கவில்லை, பாடசாலைகளும் இருக்கவில்லை, ஒன்றும் இல்லை. அதே போல இருபத்தி நாலாயிரம் குழந்தைகளை காணவில்லை என்று கூறுகிறார்கள். அந்த இடிபாடுகளுக்குள் இருக்கலாம் என்று சொல்லி இன்னும் அந்த சேதங்கள் மதிப்பிடப்பட்டுக் கொண்டுதான் இருக்கு. உணவு அங்கு உணவும் இல்லை. அதாவது ஐக்கிய நாடுகள் சபையே ஒன்றை கூறியிருக்கின்றது, மிகப்பெரிய ஒரு உணவு பஞ்சம் வரப்போகிறது, பெருமளவான பிள்ளைகள் ஊட்டச்சத்தற்ற நிலையில். ஆஹ் அடுத்ததாக இந்த மே ஒன்று பொருளாதார நெருக்கடி, இஸ்ரேல் சந்தித்திருக்கின்ற பொருளாதார நெருக்கடி. கிட்டத்தட்ட ஆஹ் அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் பேர் இஸ்ரேலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள் வெளிநாட்டுக்காரர்கள். அதே போல பெருமளவான முதலீட்டாளர்கள், ஐம்பது வீதமான முதலீடுகள் இஸ்ரேலுக்கு கொடு போக இருந்த முதலீடுகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஒரு யாரும் அங்கு முதலீடு செய்ய விரும்பவில்லை என்று கூறி பொருளாதார நெருக்கடி ஒன்று. அடுத்ததாக இப்போது வரப்போகிற அரசு தலைவர் தேர்தல், அமெரிக்காவில் இடம்பெறப்போகிற அரசு தலைவர் தேர்தல். இப்ப இதற்கு முன்னதாக இவர்கள் ஏதோ ஒரு வகையில் இந்த போரை முடிக்க வேண்டிய கட்டாயம் இஸ்ரேலுக்கும் இருக்கின்றது. அடுத்ததாக கிஸ்புல்லாக்கள் தாக்குதல். இப்ப கிஸ்புல்லாக்கள் மீது ஒரு படை நடவடிக்கை இவர்கள் மேற்கொள்ளப் போவதாகத்தான் தெரிகின்றது. அதுக்கு அமெரிக்காவும் பச்சை கொடி காட்டியதாக கூறுகிறார்கள். அந்த நடவடிக்கைக்காகவும் இந்த இங்கிருந்து படையினரை எடுக்கிறார்களோ என்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. அப்ப ஆனால் அந்த அதை ஹிஸ்புல்லாக்கள் மீதான படை நடவடிக்கை ஆரம்பமாகமாக இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டராக முடியும் என்றதை ரஷ்யா தொடக்கம் எல்லா நாடுகளும் அதனை கூறிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். பல நாடுகள் இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் சொல்லியிருக்கின்றது, அவ்வாறு ஒரு சண்டை நடந்தால் தான் ராணுவத்தை அனுப்புவேன் என்று. ஈராக்கும் சொல்லியிருக்கின்றது தாங்கள் அனுப்புவோம் என்று. ஈரான் வந்து ஈரான் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் படையினரை தான் அனுப்ப தயாராக இருக்கிறார் என்று கூறியிருக்கிறார்கள். இப்போது இன்றைக்கு அதாவது பதினெட்டாம் தேதி வந்து ஈரானில வந்து அரசு தலைவருக்கான தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதிய அரசு தலைவர் வந்தாலும் அங்கு வந்து வெளிவிவகார கொள்கை, பாதுகாப்பு நிதி எல்லாம் வந்து சுப்ரீம் லீடரிடம் தான் இருக்கிறது. அரசு தலைவர் வந்து டொமஸ்டிக் உள் உள் விவகாரங்களில் தான் அரசு தலைவருக்கான பவர் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். என்னும் போது ஈரான் கொள்கையில் எந்த மாற்றமும் ஏற்படாது என்றுதான் கூறுகிறார்கள்.
அப்படின்னா நீங்கள் கூறுவதை பார்த்து பார்த்தால் இங்கே காசாவில் நடக்கின்ற போரை நிறுத்திவிட்டு லெபனானில் போரை தொடுப்பதற்கான ஒரு முயற்சியாக இது பார்க்கப்படுகிறதா?
உண்மைதான். ஏன்னா கனடா கிட்டத்தட்ட நாற்பத்தையாயிரம் பேர் தங்களது மக்களை லெபனானிலிருந்து வெளியேற சொல்லியிருக்கின்றது. அதே போல பெருமளவான நாடுகள், இப்ப குவைத்தாக இருக்கலாம், பல நாடுகள் லெபனானில் இருக்கிற தங்கள மக்களை அங்கிருந்து வெளியேற சொல்லி சொல்லி இருக்கிறார்கள். ஆனா ஹிஸ்புல்லாக்களும் கிட்டத்தட்ட அவர்களிடம் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் மிசைல்ஸ் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். அமெரிக்காவும் தனது விமானம் தாங்கி கப்பலை அங்கு அனுப்பியிருக்கிறது. இப்போது தரையிறங்கு களம் ஒன்றும் அங்கு செல்கின்ற செல்வதாக கூறியிருக்கிறார். இவர்கள் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் சில வேளை இஸ்ரேலுக்கு உதவுவதற்கு இவர்கள் முற்படலாம் என்று நினைக்கிறேன். ஆனால் ஒன்று தெரியவில்லை என்னென்று சொன்னால் இவர்களுக்கு உண்மையான பலம் தெரியவில்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன். இப்ப ஹிஸ்புல்லாக்களும் ஒன்றை கூறுகிறார்கள், நீங்கள் எதிர்பார்க்காத ஆயுதங்களை நீங்கள் இந்த போரில் சந்திப்பீர்கள் என்று கூறியிருக்கிறார்கள்.
அதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது?
என்னென்னு சொன்னால் இப்ப ரஷ்யா ஒன்றை தெரிவித்திருந்தது, நீங்கள் உக்ரைனுக்கு எவ்வளவு ஆயுதத்தை கொடுக்கிறீர்களோ அதே போன்று நானும் உங்கள் எதிரிகளுக்கு கொடுப்பேன் என்று. இப்ப அயன் டோமை கூட அண்மையில் தகர்த்திருந்தார்கள். ஏனென்றால் உளவு விமானங்கள் எல்லாம் வெரி சீப். இப்ப ரெண்டாயிரம் பவுண்ட்ஸ் ரெண்டா இருபதனாயிரம் டாலருக்கு ஒரு உளவு விமானத்தை, தாக்குதல் விமானத்தை தயாரிப்பார்கள். ஆனால் அதை வீழ்த்துவதற்கு தேவையான ஏவுகணை வந்து கிட்டத்தட்ட ஹாஃப் அ மில்லியன் சொல்லும்போது இப்ப அமெரிக்கா ஒன்றை கூறியிருக்கிறது, அமெரிக்கா இதனை தடுக்க முற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் லெபனான் மீதான சண்டையை. ஏனென்று சொன்னால் அமெரிக்கா ஒன்றை கூறுகிறது, ஒரு தடவை உங்களை ஈரானிடமிருந்து காப்பாற்றி இன்னொரு தடவை எங்களால் இயலாது சொல்லி. ஏன்னா அவ்வளவு செலவு, கிட்டத்தட்ட அந்த மோதலில் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு பில்லியன் செலவு ஒரு இரவுக்கு மட்டும். என்னும்போது இவ்வாறு அவர்களால் காசை கரியாக்க முடியாது என்றால் மற்ற நாடுகள், இப்ப சீனாவோ ஏனைய இந்தோனேஷியாவோ ஒவ்வொரு நாடுகள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் இந்த போருக்குள் போய் தங்கள் பொருளாதாரத்தை முடக்கி கொண்டிருக்கும் போது ஆஹ் அது வந்து பொருளாதாரம் முடங்கினால் கடைசியாக அது படைப்பலத்தை தான் பாதிக்கும்.
நீங்கள் கூறினீர்கள் இஸ்ரேலில் இருந்து நிறைய பேர் வெளியேறினார்கள் என்று கூறினீர்கள். பொருளாதார நெருக்கடி வந்திருக்கின்றது, முதலீடு செய்வது குறைந்திருக்கின்றது என்று கூறும் நேரத்தில் ஹூதி அமைப்பினர் மீண்டும் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். என்ன விதமான தாக்குதல்? அந்த தாக்குதலில் ஏதாவது சேதம் ஏற்பட்டிருக்கிறதா?
ஓ இஸ்ரேலிய கப்பல் ஒன்று வந்து அரேபியன் கடலில் வைத்து தாக்கி இருக்கிறார்கள். அது இந்த தாக்குதலில் வந்து உங்களுக்கு தெரியும், கடந்த வாரமும் இன்னொரு கப்பலும் மூழ்கடிக்கப்பட்டிருந்தது. அதாவது அந்த கடற்பகுதியில் மூழ்கடிக்கப்பட்ட இரண்டாவது கப்பல் அதுவாகும். பல கப்பல்கள் சேதமடைந்தாலும் முற்றாக மூழ்கியது இது இரண்டாவது கப்பல். இப்போது அரேபியன் கடல். ஆனால் அதற்கு அவர்கள் கூறி கூறியிருக்கிற விளக்கம் என்னவென்று சொன்னால், தாங்கள் புதிய வகை ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை தான் டெஸ்ட் பண்ணது, சொலிட் ஃபியூவல் என்று சொல்லி. ஆனால் தாக்குதலும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இப்ப யூகே இந்த யூகே எம்டிஓ வந்து அதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றது, தாக்குதல் இடம்பெற்றது. அப்ப இவர்கள் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை பயன்படுத்துவார்களாக இருந்தால் அது வந்து போர்க்களத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். தொழில்நுட்பம் எங்கிருந்து சென்றது என்று எல்லோருக்கும் தெரியும். வடகொரியா கொடுத்திருக்கும், சீனாவிடம், ஈரானிடம் இருக்கின்றது ஹைப்பர்சோனிக், வடகொரியாவிடம் இருக்கின்றது, ரஷ்யாவிடம் இருக்கின்றது. அப்ப அவர்களுக்கு பெற்றுக்கொள்வதில் பெரிய ஆஹ் பிரச்சனை இருக்க போவதில்லை. அடுத்ததாக பார்த்தீர்கள் என்று சொன்னால், இப்ப அமெரிக்காவின் எஷன்கோவர் விமானம் தாங்கி கப்பலை இவர்கள் செங்கடல் பகுதிக்கு அனுப்பியிருந்தார். அதில் முதல் இரண்டு ஏவுகணைகளையும் ஆளில்லாத தாக்குதல் விமானங்களின் மூலம் தாக்குதல் நடத்திய போது இரண்டு முதல் தாக்குதல் நடத்தி இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இரண்டாவது தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து அந்த கப்பல் சென்ற பாதையை மாற்றி சவுதி அரேபியாவின் ஜெட்டா துறைமுகத்துக்கு போயிருந்தது. ஆனால் இப்ப அதனை அமெரிக்கா வந்து அம தங்க நாட்டுக்கே கொண்டு சென்று விட்டார்கள். அப்ப அதற்கு ஹூதிஸ் அமைப்பு ஒன்றை கூறியிருக்கின்றது, தங்கள் இவர்கள் கூறினவர்கள் கப்பல் சேதமடைந்தது என்று. அமெரிக்கா கூறியது கப்பல் சேதமடையவில்லை என்று. இப்போது இவர்கள் கூறுகிறார்கள் சேதமடைந்த கப்பலை திருத்தாங்க கொண்டு போகிறார்கள் என்று சொல்லி. இவ்வாறு பல விதமான பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறது. அதாவது பல களமுனைகளை திறந்து விட்டார்கள். இப்ப அடுத்ததாக வடகொரியாவில் ஒரு களமுனை திறக்கப்பட போகின்றது என்ற ஒரு அச்சமும் இவர்களுக்கு எழுந்திருக்கின்றது. இந்த இந்த நிலையில் தான் உங்களுக்கு தெரியும், இப்போது நெத்தனியாகு மீது கலன் மீதும் இருந்த பிடிபுராந்தை வந்து நீக்குவதற்கு பிரித்தானியா முயன்று கொண்டிருக்கின்றது.
என்ன காரணத்துக்காக பிரித்தானியா அவ்வாறான ஒரு வழக்கை தொடுத்திருக்கிறது?
அதான் என்னென்றால் உங்களுக்கு தெரியும், அங்கு இஸ்ரேலில் இடம்பெற்ற படுகொலைகள், அதன் பின்னணியில் இவ்வளவு மக்கள் என்ன இவ்வளவு இன்னல்கள், இவ்வளவு துயரங்கள் இடம்பெற்றது என்று சொல்லி. ஆனால் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடம்பெற்ற போரில் இதுவரையில் பத்தாயிரம் பேர் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட போர் மூன்று வருஷத்துக்கு கிட்ட போக போகின்றது. ஆனால் இங்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் பேர் நாற்பதினாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பெரும் முற்று முழுதாக அழிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதும் ஐசிசி உலகத்தின் அழுத்தம் காரணமாக, இரண்டால் பெருமளவான ஐக்கிய நாடுகள் சபையின் பணியாளர்களே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். உலகத்தின் அழுத்தம் காரணமாக ஐசிசி தலைவர் பிடிவிராந்தை கொண்டந்த போதும் பிரித்தானியா வந்து அந்த தீர்ப்புக்கு எதிராக கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கென்று கூறியிருக்கிறார்கள். இப்ப கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிற என்னென்று சொன்னால், பிரதமர் நெத்த பெஞ்சமின் நெத்தனியாகு மற்றது கலன் பாதுகாப்பு அமைச்சர் மீதான அந்த தீர்ப்புக்கு பிழையானது என்று சொல்லி, எனவே அவர்களான அவர்களுக்கு பிடிப்பிக்கப்பட்ட பிடிவிராந்து இப்போது ஒத்தி வைக்கப்பட்டிருப்பதாக கூறியிருக்கிறார்கள். அப்ப இதுக்கு ஜூலை பன்னெண்டாம் தேதி வரையும் காலம் கொடுத்திருக்கிறார்கள். ஏனைய நாடுகளும் தங்கள் கருத்துக்களை இந்த பன்னெண்டாம் தேதிக்கு இடையில் கொடுக்கலாம் என்று சொல்லி ஒரு அழைப்பை அவர் விட்டிருக்கின்றார்.
ஐசிசி என்ற அந்த அமைப்பை வைத்திருக்க வேண்டும். இவர்கள் இவர்கள் அவர்களை விட திறமசாலிகள், துறைசார் நிபுணர்கள் என்றால் அதை ஏன் வீணாக அந்த ஒரு அமைப்பை வைத்திருக்க வேண்டும்? அவ்வாறு ஒருதரும் கேள்விகள் தொடுக்கவில்லையா?
அது இப்ப ரஷ்யாவை பொறுத்தவரையில் அவர்கள் கூறுவது வந்து பெஸ்ட் இன் ஹைபிரிட் அமைப்பு என்றுதான் அதை கூறுகிறார்கள். என்று சொன்னால் அதை யாரும் இனி என்னென்றால் இந்த நடவடிக்கைகள் எல்லாம் இனிமேல் வருங்காலத்தில் இந்த இந்த அமைப்புகள் மீதான நம்பிக்கை இனத்தை தான் உலகில் கொண்டு வரும். உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அமைப்பில இலங்கையும் இல்லை, இந்தியாவும் இணையவில்லை, ரஷ்யாவும் பெருமளவான நாடுகள் இணையவில்லை. சில நாடுகளை அவர்கள் அந்த நிதி உதவிகள், ஐஎம்எஃப் இந்த உதவிகள் என்று சொல்லி கொடுத்து அதற்கு சேர்த்து விட்டார்கள். இப்ப அவர்களால் வெளிவர முடியாது நிற்கிறார்களே தவிர பல நாடுகள் உண்மையில் அந்த அந்தந்த நாடுகளின் கொள்கை வகுப்பாளர்கள் ஆஹ் திறமையில் தான் இது இருக்கின்றது. இந்த ட்ரப்புக்கு அவங்க வைக்கிறது வந்து பொறி, அதற்கு நீங்கள் விழுகிறீங்களோ இல்லையோன்றதை அந்த நாடுகளின் தலைவர்களும் அவர்களின் மதிநுட்பமான அரசியலும் தான் தீர்மானிக்கும். அவ்வாறு விழுந்தவர்கள் அதற்குள் மாட்டுப்பட்டிருக்கிறார்கள், விழாதவர்கள் வெளியில் நிற்கிறார்கள்.
சரி, என்னவோ நீங்க கூறுகின்ற அமைப்புகளை பொறுத்த மட்டில் ஐநாவினுடைய ஒரு அறிக்கை ஒன்று புதுசாக வந்திருக்கின்றது. பலஸ்தீனத்தில் இருக்கின்ற குழந்தைகள் பசி பட்டினியில் பஞ்ச நிலையில் இருப்பதால் ஒரு ஆபத்தை நீடிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகிறது என்று கூறினீர்கள். அதே நேரத்தில் நீங்கள் பாடசாலை செல்ல முடியவில்லை என்று கூறிய கொண்டிருக்கின்ற பொழுது இன்னும் ஒன்று விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அதாவது மேற்படிப்புக்கு ஸ்காலர்ஷிப்பில் போபவர்கள் எல்லாரும் அந்த பரீட்சை எடுக்க முடியாமல் அந்த சந்தர்ப்பத்தை எல்லாத்தையும் நழுவ விட்டு விட்டார்கள் என்று ஒரு பரிதாபகரமான நிலைமையை மாணவர்கள் கூறியதை நானும் கேட்டிருந்தேன். இது தொடர்பாக ஏதாவது கரிசனை இருக்கிறதா?
யாரும் அது தொடர்பாக எதுவும் அதாவது எத்தனையோ அமைப்புகள் இருக்கின்றன. நான் இப்ப கூறியது போல அங்கு பஞ்சம் இருக்கின்ற, பட்டினி இருக்கின்றது, கல்வி இல்லை, ஆறரை லட்சம் குழந்தைகளுக்கான கல்வி இல்லை. ஆனா இந்த உலகத்துல யுனிசெஃப் இருக்கின்றது, சிறுவர்களுக்கான அமைப்பு இருக்கின்றது. விடுதலை புலிகள் சிறார்களை போரா போராளிகளாக சேர்த்தார்கள் என்று பூத கண்ணாடி வைத்து அந்த டாக்குமெண்ட் தேடியவர்களை எல்லாம் இப்போது நாங்கள் தேடிக்கொண்டிருக்கின்றோம். எங்கு அவர்களை காணவில்லை. அதான் அந்த பிரச்சனை, அவர்களை காணவில்லை. அவ்வாறு இதுதான் அந்த உலகம். இந்த உலகத்துக்கு தான் வாழ வேண்டிய ஒரு நிலை. இப்போது இன்னொன்றை கூறியிருக்கிறார் யார் என்று சொன்னால், ஆஹ் அதாவது இந்த சிங்கப்பூரை தளமாக கொண்ட வைட ஒலாம் குரூப் என்ற ஒரு நிறுவனம் வந்து, இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட அறுபது நாடுகளில் இருபத்தி ரெண்டாயிரம் வாடிக்கையாளர்களுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்து வருகின்ற நிறுவனம். இது இப்போது ஒன்றை கூறியிருக்கின்றது, பூகோள அரசியல் நெருக்கடி மற்றும் தமது நாடுகளின் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அரசுகளின் நடவடிக்கையால் உலகம் வந்து ஒரு உணவுக்கான போரை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அடுத்தது ஏனென்று சொன்னால் பல நாடு, அதாவது இந்த உக்ரைன் போர் தொடர்பாக விதிக்கப்பட்ட பொருளாதார தடை, எரிபொருள் தடை, ஃபெர்டிலைசர்ஸ் அதாவது எரிபொருள் தடையால் ஏற்பட்ட பசலைகளுக்கான தடை எல்லாம் உலக உணவு உற்பத்தியை பயன்பட பாதித்திருக்கின்றது. இந்தியா பல வகை அரிசிகளை ஏற்றுமதியை தடை செய்திருக்கின்றது, என்ன தனது மக்களுக்காக. இந்தோனேஷியா பாம் ஆயிலை தடை செய்திருக்கின்றது தனது மக்களுக்கு தேவை என்று. இப்போது எல்லா நாடுகளும் தங்கள் மக்களின் நலன்களை பாதுகா பாதுகாப்பதால் ஏற்றுமதி எல்லாம் பாதிக்கப்படுவதால் அடுத்த போர் வந்து நீருக்கும் உணவுக்குமாக நடைபெறப் போகிறது என்று சொல்லி இருக்கின்றார். இந்த இவ்வாறான ஒரு நிலைக்கில் தான் நாங்கள் போய்கொண்டிருக்கின்றோம்.
தங்களுடைய பொக்கெட்டை பாதுகாக்காமல் மக்களுக்காக முயற்சிக்கிறார்களே, அதை நாங்கள் பாராட்டலாம் தானே, இல்லையா? ஏனென்றால் சில நாடுகள் இருக்கின்ற தங்களுடைய பொக்கெட்டை நிரப்புவதற்கும் பாதுகாப்பதற்கும் தான் அவர்களுடைய செயல்பாடுகள் என்பதை பலர் கூறுவதை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சி இணைந்து இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடு உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.